போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்கள வந்து வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து கவர்மெண்ட்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துற மாதிரி தொகையெல்லாம் கொடுக்குறாங்கல்ல சார். இந்த மாதிரி வந்து லஞ்சம் வந்து யாராச்சும் வந்து கொடுக்குற வந்து பார்த்துட்டு போய் சொன்னோம்னா அவங்களுக்குலாம் வந்து எவ்வளோ சார் ஊக்கப்படுத்துற மாதிரி தொகை கொடுப்பாங்க?
ஊக்கப்படுத்துகிற பணமானது எப்படின்னாக்கா, அது கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கறதில்ல. அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரி என்கரேஜ் பண்ணுற மாதிரி, அது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தவறுகள் நடந்துச்சுன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அது அவங்களா கொடுக்கறது. கவர்மெண்ட்டில் ஒரு சில பணங்கள்லாம் வருது, அது பெரும்பாலும் அப்படி செய்கிறதில்ல. இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அது தனிப்பட்ட முறையில் வெளிப்படையாக செய்ய மாட்டாங்க. தனிப்பட்ட முறையில் நாங்களே செஞ்சுக்கிறோம்.
சரி பண்ணி
அது ஃபண்ட்ஸ் எல்லாம் வருது, வராமையெல்லாம் இல்லை.
சரி, நீ உட்காரு. அடுத்த ஆள் வா. உட்காரு உட்காரு, ஒவ்வொரு ஆளாக கேட்குறேன், உட்காரு.
சார், இப்போ ஒரு ஆள் லஞ்சம் வாங்கிட்டு வேறு வெளியூருக்கு போயிட்டாரு சார். நீங்கள் அவங்கள எப்படி சார் பிடிப்பீங்க?
வலை வீசி தேடுறதுன்னு பேப்பரில் பார்த்துருக்கியா? வலையை வீசி தேடுறதுன்னு சொல்லி போடுவாங்கல்ல பேப்பரில். அதெல்லாம் விட மாட்டோம், பிடிச்சிருவோம். அங்கங்கே ஆளுகளை ரெடி பண்ணி, இப்போ ஒரு பையன் ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு வச்சுக்க, இல்லை ஸ்கூலில் ஒரு தப்பு பண்ணிட்டு ஓடிட்டான்னு வச்சுக்க, அவனை பற்றி யார்கிட்ட விசாரிப்பான்? அவன் ஃப்ரெண்டு யார், அவன் யார் கூட என்னன்னு யார்கிட்ட என்ன சொன்னான் அப்படிமா விசாரித்து போயிட்டே இருப்பான். ஏணி ஏறி ஏறுற மாதிரி கடைசியில் போய் லாக் பண்ணிடுவான். எங்கேனாலும் போய் லாக் பண்ணிடுவான். இப்போ என்ன சிஸ்டம் இருக்குது? செல்ஃபோன் இருக்குது. நீ எந்த இடத்துல இருக்க அப்படிங்கிறத இங்கேருந்தே என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சி விடலாம். எந்த லொக்கேஷனில் இருக்க, அட்சரேகை தீர்க்க ரேகை படிக்கிறீங்கல்ல, அதில் எந்த ஆங்கிளில் எந்த ஊரில் எந்த டவர் நம்பரில் இருக்கீங்க முதற்கொண்டு இந்த இடத்துல இருந்தே எடுத்துடலாம். அதுக்கு செப்பரேட்டாக இப்போ செல்லையே வந்துருச்சு. அதனால் கவலைப்படாத, அதெல்லாம் பிடிச்சிருவோம்.
சரி, ஓகே.
ம்.
ஒவ்வொருத்தராக.
இருங்க, பேரண்ட்டை சொல்லு. சரி.
சார், உங்களுக்கு மறக்க முடியாத வேலை என்ன சார்?
மறக்க முடியாத வேலைன்னா நிறையா இருக்கு, நீ எதை கேட்குறனே தெரியல, சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
சரி, அதெல்லாம் இருக்கு, நிறைய இருக்கு சார். சரி, உட்காரு. அடுத்து வாப்பா. சரி, வேணாம், உட்காரு. அடுத்து வாப்பா. ஆ,
சார், நீங்கள் புக்கு படிச்சிருக்கீங்களா சார்? இது வரைக்கும் எத்தனை புக் படிச்சிருக்கீங்க? கதை புக்கு.
கதை புக்கா? என்ன கதை புக் கேட்குற?
இல்லை இல்லை, அதெல்லாம் வேணாம். இது தொடர்பாக கேளுப்பா.
இப்போ லஞ்சம் வாங்குறவங்களுக்கு வந்து அதிக தண்டனையா, இல்லை லஞ்சம் கொடுக்குறவங்களுக்கு அதிக தண்டனையா?
இல்லை, இது தொடர்பாக கேள்வி இருந்தால் கேளு.
ரெண்டு பேருக்குமே தண்டனை
ஒரே மாதிரியான தண்டனை.
ஒரே மாதிரியே தண்டனை. கொடுக்கறது தான் தப்பு, வாங்குறது தப்பு தானே. அதனால ரெண்டு பேருக்குமே தண்டனை உண்டு. பெரும்பாலும் கொடுக்குறவங்க வந்து தெரிஞ்சு கொடுக்க போகிறதே இல்லை. ஒரு சிலர் தான் வந்து தைரியமாக சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடியவனுக்கு தான் என்ன சொல்லிட்டு போயிடுவாங்கன்னா அவங்களுக்கு அதிகமான தண்டனை கிடைக்கும். பெரும்பாலும் கொடுக்குற ஆளுங்க சொல்லிட்டு கொடுக்க மாட்டாங்க, தெரியாமல் தான் கொடுப்பாங்க. அவங்க அகப்படவே மாட்டாங்க. என்னைக்கு வாங்குறவன் தான் அகப்படுவான்.